ஸோ நம்ம ஏகேவோட அடுத்த படமான ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இந்த படத்தோட அப்டேட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏகேலும் பார்த்தீங்கன்னா இப்போ ரேசிங்கில் பயங்கர பிஸி ஆகிட்டு இருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடந்த ரேஸில் வந்து நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பிளேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேஸில் தேர்ட் பிளேஸும் ஒரு ரேஸில் செகண்ட் பிளேஸும் வந்திருந்தாரு. இந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பொசிஷனை பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்றதுனால இது வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்க வேண்டியதான். நம்ம ஏகேவோட அடுத்த படத்துக்கு அப்டேட், அதாவது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பயங்கர பர்சனலாக வச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மிசானோ இத்தாலியில் நடந்த ரேஸில் கூட அங்கே இருக்க ஆங்கர் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க சர்க்கியூட்டில். அதில் வந்து படத்தை பற்றி இப்போ தயவு செஞ்சு கேட்காதீங்க, ஏன்னா ஃபுல் ஃபோக்கஸ் வந்து நான் ரேசிங்கில் தான் இருக்கேன். ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரேசிங்கில் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் தான் படத்தை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவரோட இப்போ ஃபுல் ஃபோக்கஸும் பார்த்தீங்கன்னா ரேஸில் இருக்குது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தோட டேரக்டர் யார், ப்ரொடக்ஷன் யார் அப்படின்றது முடிவு பண்ணி வச்சுட்டாரு. ஏன்னா ஏற்கனவே நடந்த அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்தை சொன்னார், அடுத்த ஆறு வருஷத்துக்கான டேரக்டராக இருக்கட்டும் ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் நான் ஒரு படம் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக சீக்கிரம் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற ரேஸ் அப்படின்றது வேறு லெவலில் ஏகே வந்து பொசிஷனை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. அடுத்த டேரக்டர் யார், படத்துலேருந்து எந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you friends.